ஒரு ஆளு கஷ்டப்பட்டு சேலராக இருக்கேன் இன்னமும் மதிக்கிறது இல்லை அனைவருக்கும் வணக்கம் இது இசை வெளியிட்டுள்ளாவா நிச்சயார்த்தம் தெரியல நம்ம தலைவர் உதயகுமார் சார் வந்து தட்டு ஒன்று தான் குறை மத்தெல்லாம் சொல்லி விட்டாரு எனக்கு சின்ன வருத்தம் விசால் சார் கொஞ்ச வேளை கிசுகிசு பரவ விடணும் அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோம் நீங்கள் புஸ்குன்னு உட்காண்ட்டியா ஜோடியா ஏன் நாங்கள் எல்லாம் ஏமாந்துட்டோம் நான் கொஞ்சம் கதையெல்லாம் விட்டு அப்படியே ஆகும் இப்படி ஆகும் இங்கே சந்தித்தாங்க அங்கேயே சந்தித்தாங்க இதெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் சபைக்கு வரும்போது எங்களுக்கு இதாக இருக்கும் ஃபஸ்ட்டு கிளைமாஸ் ஃபர்ஸ்ட்டு அது அதே யோகிடா டைட்டிலே கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குது முதல்ல இந்த ட்ரெயிலர் பார்த்துட்டு முதல்ல ஃபைட் மாஸ்ட் பாராட்டணும் நல்லா பண்ணியிருக்காரு ஒவ்வொரு அந்த பாலம் நீங்கள் கிருஷ்ணகுமார் கணேஷ்குமார் கண்ணேஷ்குமார் வாழ்த்துட்டு சார் ஆமாம் அப்புறம் ஒளிப்பதிவாளர் பூபதி சிறப்பாக இருந்தது சார் ஆமாம் உங்கள் ரெண்டு பேரும் உழைப்பும் அந்த பிறகு மிகப்பெரிய ஒரு பக்கப்பாலம் அப்புறம் சாய் தன்சிகா நம்ம நடிகைகள் வந்து போலீஸ் அதிகாரினா நம்ம விஜய் தான் லேடி சூப்பர் ஸ்டார் விஜய் இது வரைக்கும் அவங்களுக்கு அப்புறம் ஒரு நடிகைக்கு வந்து போலீஸ் காஸ்டியூம் ஆஃப்டா அமைஞ்சிருக்குன்னா தனுஷ்காப்தான் விசாரி உங்களுக்கு போட்டியாக வந்திருக்காங்க நினைக்கிறேன் பேராண்மை பார்க்கும்போதே அதுலேயே ஒரு ஒரு உங்களுடைய ஒரு மேன் லுக் இருக்கும் அதில் இந்த போலீஸ் ஸ்டேஷன் போட்டுவிட்டால் மட்டும் பற்றாது அது கரெக்டாக அந்த ஃபேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் ஒவ்வொரு இடத்தோட மிஸ் ஆகலை அப்படி பண்ணியிருக்காங்க அந்த சாங்கோடு வர்ற அந்த ஃபைட்டு அப்புறம் தேசிய கொடிக்கு தேசிய கொடிக்கு விளக்கம் சார் ஒரு டயர்ட் சார் உங்களுக்கு முதல்ல சல்யூட்டு ஆமாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த தேசிய கொடியை படத்தில் பார்க்குறோம் விஜயகாந்த் சார் அடிக்கும் நடிக்கும்போது நிறைய அவருன்னு நிறைய பார்த்துருக்கோம் அப்புறம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் படத்தில் இந்த தேசப்பட்டு தேசிய கூடலாம் பார்த்துருக்கோம் ரொம்ப நாளாச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு தேசிய கூடிய பறக்க விட்டு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லி ஒரு ஒரு தேசப்பற்ற உருவாக்கியிருக்கிய அதுக்கு முதலுடைய வாழ்த்துக்கள் பெண் அப்படின்னாலே சக்தி ஃபஸ்ட்டு ஆண்களை விட பெண்களுக்கு தான் ஆளுமை அதிகம் அதிகம் அதை நம்ம ஒத்துக்கணும் பிரதமரில் எத்தனையோ பிரதமர் வந்திருக்காங்க இன்றைக்கும் இந்திரா காந்தியே சொல்லுவோம் அது மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் ஜெயலலிதா மாதிரினா அந்த ஆளுமை இன்றைக்கும் ஆளுமைன்னு அவங்களும் சொல்லுவோம் அப்போ ஆண்களை விட ஆளுமை ஜாஸ்தி பெண்களுக்கு தான் அது மாதிரி இந்த படத்தில் ஆணுக்கு நிகராக ஆக்சினி ஹீரோவுக்கு நிகராக தனிசியா பண்ணியிருக்காங்க இன்னைக்கு இராணுவத்தில் கூட ரெண்டு பெண்கள் தான் ரெண்டு பெண்களும் தளம் தாங்க இன்னைக்கு பாகிஸ்தானோட வார் அப்போ ராணுவத்திலையும் இன்னைக்கு பெண்கள் தான் இன்னைக்கு பேர் சொல்ல மாதிரி இருக்காங்க பெண்ணால் சக்தி இந்த படம் யோகிடா லாஸ்ட்டில் அந்த ரஜினி ஸ்டைலில் சிகரெட்டை போட்டு குடிச்சிட்டு அப்படியே கால் மேலே காலை போட்டு கெட்ட பொண்ணுடாவா கெட்ட பொண்ணுடா இந்த யோகி அவர் ஸ்டைலில் ஆனால் நீங்கள் ரஜினி ஸ்டைலில் அப்படியே பண்ணால் கூட அதை நாங்கள் ஏற்றுக்கணும் ஏற்றுக்கணு மாதிரி இருந்துச்சு ஆமாம் தேட்டர்லாம் வாங்கிக்கிற அதுக்கு கண்டிப்பாக பெரிய கிளாப்ஸ் வரும் ஆமாம் இந்த யோகிடா ஆமாம் தனிசி அவருக்கு மிகப்பெரிய பேர் வாங்கி தரும் ஆக்ஷன் கியூன் ஆக்ஷன் க்யூன் தன்சிகா ஓகே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து இயக்குனர் கௌதம் கிருஷ்ணா ஆமாம் அவர் பெரிய ஆக்ஷன் டேரக்டர் வந்துருங்க சார் பெரிய இப்போ ஃபுல்லாக திறமை காட்டியிருக்கியே ஃபஸ்ட் படம் மாதிரி தெரில ஆமாம் ஒவ்வொரு ஆங்கிளும் சரி பட்டை கிடைப்பு இந்த படம் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைந்து எல்லாருக்கும் இயக்குநர் நடிகர்கள் எல்லாருக்கும் சரி போலும் வாங்கி தரணும் நன்றி வணக்கம்